வெறும் எட்டு நாள் தங்கி ஆய்வு நடத்துவதற்காக கடந்த ஜூன் மாதம் போயிங் நிறுவனத்தினுடைய ஸ்டார்லைனர் செயற்கைக்கோள் மூலமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்ற வில்மோரும் வில்லியம்ஸும் எதிர்பாராத விதமாக ஸ்டார்லைனர் செயற்கைக்கோளில் ஏற்பட்ட இயந்திர கோளாறால் எட்டு நாளில் பூமிக்கு திரும்ப வேண்டியவங்க ஐம்பது நாட்களுக்கு மேலாகியும் இன்னும் பூமிக்கு திரும்ப முடியாமல் விண்வெளி மையத்திலேயே சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. இயந்திர கோளாறை சரி செய்துட்டு மீண்டும் அதே செயற்கைக்கோள் மூலியமா பூமிக்கு அழைத்து வரும் முயற்சியும் நடந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் அந்த செயற்கைக்கோளை நம்புவதற்கான போதிய தரவுகள் எதுவும் இது வரைக்கும் கிடைக்காதனால எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய க்ரூ டிராகன் அப்படின்ற செயற்கைக்கோள் மூலியமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் அவங்கள திரும்ப பூமிக்கு அழைத்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா இன்று அஃபிஷியல் நியூஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள திருப்பி பூமிக்கு கொண்டு வரதுல ஸ்டார்லைனர் செயற்கைக்கோளையே யூஸ் பண்ணலாமா இல்லை ஸ்பேஸ் எக்ஸினுடைய குரூ நைன் அப்படின்ற ஒரு செயற்கைக்கோளை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறதுல மிக கன்ஃபியூஷனாக இருக்குது. இது குறித்து தெளிவான முடிவும் இது வரைக்குமே எடுக்கப்படலை. போகிற போக்க பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் திருப்பி சேஃபாக பூமிக்கு வந்துருவாங்களா அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரிய புள்ளியாக தான் இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.